தூக்கி விட்டாங்க. இங்கே வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஊருக்கு செய்தி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சொந்த பந்தத்துக்குலாம் செய்தி சொல்லி அடுத்த வேலையை இன்னைக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து இங்கே ஐயா நம்மாழ்வார் இருக்கிறது இவருக்கு தெரிஞ்சதுன்னு ஐயாவோட அதுக்கு முன்னாடி பழகி இருக்கிறாரு. இங்கே வந்த புதுசில் அவரை போய் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஏதோ நல்லா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு வீட்டில் சொல்லி தூக்கிட்டு வந்து ஐயாட்ட விட்டுருக்காங்க. ஐயாட்ட வந்து இவரால் நகர முடியாது, நிற்க முடியாது, காலில் விழுந்துருக்கிறாரு, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு. உன்னை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னோடனே அதுலேயே பாதி குணமாயிருப்பார் போல. அடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மூலிகை முத்துச்செல்வி அம்மாவை தான் ஐயா கையை காட்டினாரு. அவங்கள்ட்ட போய் வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு காரியத்துக்கெல்லாம் வேலை பார்த்துட்டாங்க அங்கே ஊரில் எல்லாம். அதுக்கப்புறம் அம்மாட்ட போய் உயிரோட வந்து இன்னைக்கு காலையில் மீசை முறுக்கிட்டு ரோட்டில் நடக்கிறப்ப பார்த்துட்டு தான் வந்தேன். மகிழ்ச்சி.
இல்லை ஐயா சமாதி தான் உட்காந்துருந்தோம். அதை தியானம் பண்ணிட்டு அங்கே பார்த்தீங்களா?
சமாதிக்கு காலைல வந்து அங்கே பார்த்தேன் அவங்கள ரோட்டில். அதான் நம்ம கலந்துரையாடல் போட்டோம், இடையில இந்த மாதிரி வரட்டும். கொஞ்சம் எல்லாம் தியானம் போகாமல் இருக்கீங்க, நல்ல கதையெல்லாம் கேளுங்க. நீங்கள் என்னாச்சு ஏதாச்சும் சொல்லுங்க. அப்புறம் ஐயா எப்படி சொல்லுங்க, அடுத்து அம்மாட்ட பேசுவோம். கொஞ்சம் சுருக்கமாக.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இதே ஒரு சுல்மான்பட்டி 2009ல் 5 நாள் மீட்டிங்.
மைக்கை கொஞ்சம் பக்கமாக மைக்கை பக்கமாக.
5 நாள் மீட்டிங்கில் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் உப்பு சத்து மாதிரி வயிறு வந்து வீங்கிச்சு. அப்போ நான் நிறைய ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து சௌகரியமாகலை. திண்டுக்கல், திருச்சி, மதுரை, ஈரோடு பெருந்துறை ஆஸ்பத்திரி, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ், இத்தனை ஆஸ்பத்திரியும் போய் பார்த்து சௌகரியமாகலை. அப்புறம் ஒட்டன்சத்திரம் திருப்பி அனைத்து ஆஸ்பத்திரியில் போய் சௌகரியமாகல வந்து வீட்டில் கொண்டாந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 5 நாள் மீட்டிங்கில் அப்படியே தடி ஊனிக்கிட்டே அப்படியே மெதுவாக நடந்து வந்து ஐயா காலில் விழுந்தேன். என்னை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து சௌகரியமாகலை, என்னை காப்பாற்றி விடுங்க, உங்களுக்கு நான் பணிவிட செய்கிறேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தேன். எந்திரிக்க முடியல. அப்புறம் பக்கத்தில் இருந்த 4 நபரை தூக்கி நிறுத்தி நெஞ்சை தட்டி கொடுத்தாரு. பயப்படாதையா, எனக்கு ஒரு தெரிஞ்ச வைத்தியர் இருக்காரு, உன்னை காப்பாற்றி விடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் மூலியமா அம்மா செல்வி டாக்டர் சித்த வைத்தியர் அவங்க மூலியமா பார்த்து எனக்கு குணமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஐயாவோடய ஒரு 3 மாதம் அவருக்கு சாப்பாடு எடுத்து பண்ணி கொடுக்க, அவருக்கு ஒரு 1/4 ஏக்கர் அங்கே மேற்கி தாப்பில் ஒரு கொட்டைகிட்ட இருந்தது. அதுக்கு பயிர்கள் நட, பயிருக்கு தண்ணி ஊற்ற, இந்த வேலையில் அவரோடய செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குணமாயிடுச்சு. அப்புறம் ஒரு பயிர் வந்து ஒரு உயிர் ஐயா, அதை பாதுகாப்பது நம்ம கடமை ஐயா அப்படின்னு. பழைய ஆமையா ஆமையா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்க போவோம். ஒரு குட்டையில் ஒரு இடுப்பு தண்ணிக்குள்ளே போய் குளிக்கலான்ட்டு போனோம். நான் போய் நீங்கள் எங்கள் ஊர் கடையில் போய் சேம்பு வாங்கிட்டு வந்துடுறீங்களா குளிக்க அப்படின்னு. அவர் சேம்பு எங்கேயா போய் கடையில் போய் காசு போட்டு வாங்கிட்டு வர, நான் தரேன் வாயா அப்படின்னு சொல்லி இந்த தண்ணிக்குள்ள முழுந்தி அடியில் இருக்க சேம்பு, கீழே தண்ணிக்குள்ள இருக்க சேம்பு அள்ளி கையில் கொண்டாந்து எனக்கு கொஞ்சம் ஊற்றி அவருக்கு கொஞ்சம் தலையில் தேய்ச்சி ரெண்டு பேரும் முந்தி அப்படின்னா கலகலன்னு நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சில மேடையில் உட்காந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் 4 மணிக்கு மேலே சில இது அவர் எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு, எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பாரு. நானும் அதை கேட்டு காக்கா கத்துற மாதிரி இந்த இருமல் சளி வந்துச்சுன்னா அது நாய் கத்துற மாதிரி கத்துனா அந்த இருமல் சளி விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பாரு. அது கேட்டு அப்புறம் நான் வந்து முருகன் கொஞ்சம் பக்தியாக பாடல்லாம் படிப்பேன். அது ஐயாவுக்கு முன்னாடி ஒரு 2 வரி படிச்சு காமிக்கணும்னு சொல்லி படிக்கிறீங்க படின்னு சொன்னார். அப்போதான் படித்தேன். பாசி படந்த மலை பங்கினி தேரோடு மலை ஊசி படந்த மலை ஓஹோ அப்படின்னு நான் சொல்றேன். ஐயா ஆஹா அப்படின்னு அவர் அப்படி அவர்கிட்ட இருந்த வரைக்கும் அவர் பயணிச்சு உடல் நலம் நல்லா சுகமா இருக்கு. அவர் நல்லா இருக்கு. நன்றி.
அவர் நிறைய எனக்கு நிறைய அனுபவத்தை சொல்லுவாரு. நான் நேரம் இருக்கிறதுனால சுருக்கமா சொல்ல சொன்னேன். நல்லது, நன்றி.
ஆமா, இன்னும் நிறைய சொல்லிடுவேன்.
அதை சொல்ல சொல்ல வயிறு சுருக்கிக்கிறோம் அப்படி நிறைய கதை சொல்லிச்சிருக்கு அக்கா. ஆமா, மூலிகை பத்தி சொல்லி அம்மா பேச அழைக்கிறேன். ஐயாவோட நெருக்கமா ஐயாவோட அந்த யோசனைகளை எடுத்துட்டு போனேன். நல்ல சித்த வைத்தியர் அம்மா.
கீழே உட்காந்துக்கிறீங்களா?
95.
அவ்வளோ செய்திகள் இருக்கு. நேரம் நமக்கு சுருக்கமாக இருக்கிற வேற ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் இருக்கீங்க, அதனால சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். ஐயா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னு தெரியலை என்னைய. நான் வந்து நம்பிக்கை வச்சிருந்தேன் சித்த மருத்துவம் மேலே. நான் வச்சிருந்த நம்பிக்கை வந்து அளவுக்கு என்னுடைய கணவருக்கு இல்லை, என் பிள்ளைகளுக்கு இல்லை, என் கொழுந்தனாருக்கு இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இல்லை. என்னமோ பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா அசால்ட்டா. எங்கள் வீட்டுக்காரரு இந்த எங்கள் வீட்டுக்காரம்மா இந்த சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி இந்த பயங்களை கெடுத்து குட்டி சாக்கிறதுக்கு வழி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி என் நண்பர்கள் சொல்லுவார், ஒருவர்கிட்ட என்ன சொல்லுவார். நான் இவங்களை நீங்கள் சித்த மருத்துவம் பண்ணணும்னு சொல்லி போதிப்பேன், கடையில் கூட்டிட்டு போய் மாற்றி அங்கேருந்து வர சொல்லிடுவார். நான் நீ வந்து முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு வந்தோடனே சித்த மருத்துவத்தை ஈரோடுப்பான்னு சொன்னேன். பெரிய பையனை கடலூருக்கு அனுப்பி வச்சுட்டார். ஒவ்வொரு பையனையும் இது மாதிரி பண்ணார். தேடி எடுத்து கடைசியில் கஜினி முகமது படையெடுத்து நாலாவது பையனை தான் டாக்டருக்கு பிஎஸ்எம்எஸ் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி. ஆனால் ஐயா வந்து என்ன நம்பிக்கை வச்சிருந்தாருன்னே எனக்கு தெரியல. திருச்சியில மீட்டிங், திருச்சிக்கு வர்றோம். அதனால வாங்கன்னு அப்படின்னு கூப்பிடுறாரு. கிட்டத்துல போறேன். ஐயா சொல்றாரு, குனிய சொல்றாரு. ஐயா கீழே உட்காந்துருக்காரு தரையில. குனிஞ்சேன்.
என்ன, நம்ம வந்து கரூர் மாவட்டத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்கோம், 40 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கோம். அதில் வாடகையும் நம்ம ஒரு அமைப்பு ஏற்படுத்த போகிறோம். அதில் ஒருத்தருக்கு ரொம்ப முடியலை, அந்த ஊருக்கு ஒரு முக்கியமாக உள்ளவர், அவருடைய ரிலேஷன் தான் பாதி ஊர். அதனால அவரை எப்படியும் காப்பாற்றணும். நம்ம காப்பாற்றினா தான் நமக்கு நல்லது. ஏன்னா முத முத பார்த்தா நம்ம இந்த ஊரில் போய் கால் வைக்கிறோம். நீ எப்படியும் அவர் ஆஸ்பத்திரி எல்லாம் அவரை அனுப்பி விட்டுச்சு, புறக்கணிச்சு 2-3 நாள் ஆஸ்பத்திரி டைம் சொல்லியிருக்காங்க. நீ போய் அவரை காப்பாற்று. சரி, நீ சீக்கிரம் பேசிட்டு முதல்ல பேசிடு, நீ பேசிட்டு சாப்பிட்டு விட்டு கிளம்பு. ஒரு வண்டி தம்பி கூப்பிட்டு வண்டி ஏற்பாடு பண்ணி சொல்றேன், கிளம்பு. எனக்கு வேர்த்து கொட்டுது, உள்ள நடுங்குது, பட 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 படன்னு நடுங்குது. வந்தோடனே இந்த டாக்டர் படிக்கிற கருணாநிதிங்கிற பையனை என் கூட இருக்கேன். அப்ப என்னம்மா ஐயா அப்படி சொல்றாரு, பதறாம இரு, என்ன நோயின்னு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்ட்டு அங்கே என்ன நோய் என்ன வரும் அதுக்கு மேலே எதுவுமே சொல்லலை. நான் நினைச்சது அவருக்கு கேன்சர் பேஷண்டா இருக்குன்னு தான் நினைச்சேன். ஹாஸ்பிட்டல் கேன்சர் பேஷண்ட் தான் 90% கைவிடும் மருத்துவமனையில் அப்படின்னு நினச்சிட்டு என்ன சரி சரின்னு அங்கேருந்து வண்டி ஏறி வந்தோம். சாப்பிட்டு விட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு பேசிட்டு வண்டி ஏறி வந்தோம். வந்து இங்கே வந்தால் சாயங்காலம் இன்னும் இன்னும் நேரம் ஆயிடுச்சு. இங்கே வீட்டுக்கு போனால் ஐயா வீடு இன்னமும் அந்த பழைய வீடு அப்படியே தான் இருக்கு.
இருக்கு வச்சிருக்கு.
அந்த வீடு வந்து உள்ளே இருந்துச்சு, உள்ளே போக முடியலை என்னால், இருட்டாக இருந்துச்சு. தூக்கி வந்து வாசலில் போட சொன்னேன். அப்போ 4 பொம்பளைங்க அப்படியே பாயோட பிடிச்சிட்டு இருக்காங்க, வாசலில் போட்டாங்க. போட்டால் மேலே ஒரு துணியை போட்டு மூடி இருந்தாங்க. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர இதுக்கு மேலே வீங்க முடியாதுங்கிற அளவு வீக்கம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிறைய வீக்கத்தை நான் பார்த்துட்டேன். ஐயா நான் முத முத அவ்வளோ பெரிய வீக்கத்தை ஐயாவை நானே முத முத பார்க்குறேன். அதுக்கு மேலே வயிற்றுல ஒரு தொப்புள் உள்ள ஒரு பெரிய தேங்காய் பத்தை தண்டி தொப்புள்ள ஒரு உயரம் இருக்கு. அந்த துணியை லேசா எடுத்துக்கிட்டு பார்த்தேன், தொப்புள் பலூன் மாதிரி வெள்ளையா ஊதி தேங்காய் பத்த அளவுக்கு இருந்துச்சு. எனக்கு நடுங்குது, என்ன செய்யறதுன்னு.
ஐயா வேற சொல்லிட்டாரு.
என் பையன் எப்படி இப்படி சுரண்டனே அப்படிங்க, என்ன கண்ணை காட்டினேன், அங்கிட்டு அங்கிட்டு போவோம் அப்படின்னு. அந்த வாதரசா மரம் இருக்கு அந்த பக்கம், அந்த பக்கம் கூட்டி போயிட்டு, அம்மா ஐயாவுக்கு நம்மளால நல்ல பேர் வராட்டி கூட போகுது, நிச்சயம் கெட்ட பேர் வராம இருந்தா சரி, எப்படியாவது கலந்துக்கிட்டு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்படி ஐயா சொல்லிட்டு அப்படி முடிவெடுக்க கூடாது நம்ம. ரெண்டாவது ஒரு மருந்துல வந்து நமக்கு மருத்துவர் நம்ம மருந்து நம்மளுடைய நலனை நமக்கு நம்மளை வந்து ஒரு மருந்து கொடுத்து அவருக்கு ஏதாவது ஆகி நம்மளை 100 பேர் அடிப்பாங்க நினைச்சிட்டு நம்ம வாங்க தயாரா இருக்கணும். ஆனா மருந்து கொடுக்காம போயிடக்கூடாது, அடிக்க பயந்து அவர் காப்பாற்ற முயற்சி நம்ம ஈடுபட்டுட்டே இருக்கணும். அது காப்பாத்துறது காப்பாத்தாத மருந்தோட வேற, அவங்களோட இன்னும் நிறைய பேரோட பங்கு அது இருக்கு. சும்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு பதறேன், முஞ்சி மாறி போச்சு பிள்ளைக்கு. கையை காட்டுறேன், கண்ணை காட்டுறேன், அங்கிட்டு திரும்புறேன் அங்கிட்டு திரும்புறேன், சும்மா இருப்பான்னு சொல்லிட்டு அந்த ஐயாவோட மனைவியை கூப்பிட்டு, இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. இவர் லேசா சொல்லிட்டாரு. அந்த அம்மா சொன்னா சரி, நீங்க எல்லாம் மறக்கவே மாட்டீங்க, உணர்ச்சி பூர்வமா சொல்லுவாங்க அந்த அம்மா.
அந்த அம்மா சொன்னாங்க, அம்மா இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா, ஐயா என்னை வர சொல்லியிருக்காரு, நான் மருந்து கொடுத்து ஒருவேளை மருந்து வேலை ஐயா ரொம்ப கடுமையான சூழ்நிலை இருக்காரு, அதை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கிறதுனால ரொம்ப ஒரு ஆள் பிரச்சனை ஆச்சுன்னா, நல்லது கெட்டது ஆச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, உங்களை சித்த மருத்துவத்தை ஐயாவை குறை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அவ்வளோ உறுதியா சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த ஊர்ல நான் பிறந்தேன், 5 பேரோட பிறந்தேன். 2 குடும்பம், ஒரு தம்பி போலீஸ், ஒரு தம்பி மனைவி போலீஸ். 5 பேரும் எனக்கு நல்லா செய்தாங்க. மருத்துவத்துக்கு காசு கொடுத்தாங்க, ஆஸ்பத்திரி கூட்டி போனாங்க. ஒரு தம்பி ஒரு 2 ரத்தம் கொடுத்துச்சு அவருக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பண்ணாங்க. நாளடைவுல இவங்க வருஷம் மட்டும் வச்சுருக்காங்க போல, இவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எல்லாரும் பேச்சுவார்த்தை கூட இருந்துக்கிட்டாங்க. இப்ப 5 பேருமே பேசுறது இல்லை. என்னை உங்க பொண்ணாதான் நினைச்சு நீங்க செய்யற முயற்சியை செய்யுங்க, பொழைச்சா என் தாலி மிச்சம், இல்லைன்னா எனக்கு இறைவன் விட்ட வழி, உங்களை நான் நிச்சயமா சத்தியமா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த உறுதி வந்து எனக்கு ஒரு பெரிய எழுச்சியும் தெளிவையும் கொடுத்துச்சு. உடனே ஒரு ஆளை வர சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு போய் கையோட சிவகங்கையிலேருந்து மருந்து கொடுத்து 3 பொட்டணம். அது ஏங்கல்ஸ் தம்பி தான் நல்லா சொல்லுவாங்க, அது வந்து ஒரு சின்ன பொட்டணம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 2 கிராம் உருண்டை ஒன்று, ஒரு 6 கிராம்ல அந்த உருண்டை, ஒரு சுண்டைக்காய் பெருசு இருக்கும், 3 உருண்டை கொடுத்து விட்டேன்.
ஒரு சுண்டைக்கால மருந்து,
கொடுத்து விட்டுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. 3 நாள் கொடுத்துட்டாங்க. 3வது நாள் சாயங்காலம் ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி, அம்மா நீங்க எங்கே இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அந்த ஐயா, என்ன ஆச்சு? அந்த ஐயா வீட்டில் தான் நான் இருக்கேன், ஒரே கூட்டம் கூடி கிடக்கு, இப்போ இப்போ சொல்லேன்னு நினைச்சுக்கிட்டேன் நான். என்னப்பா என்ன நடந்துச்சு சொல்லுங்க, மருந்து சாப்பிட்டாரா குடிச்சியா? அவர் குழச்சு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அங்கே ஒரே கூட்டம். வாரத்துல லேசா உத்து பார்த்தா லேசா விற்கிறது. ஐயா ஒரு 10 நாள் கழிச்சு போய் இந்த ரோட்டோரத்துல இருக்கிற இந்த ரோட்ல இருக்கிற ஒரு அவருடைய தோட்டத்துல வேலை, அவர் முடியாம இருந்தோடனே கீழ் சீமக்கருவு பண்ணி போச்சு, அதை போய் தோண்டிக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆமாம்.
அப்ப அவருக்கு ஒரு உணர்வு, யாரோ நம்மளை பார்க்குற மாதிரி திரும்பி பார்த்துட்டாரு. ஒரு 10 பேர் விட்டு பேசிட்டு இருக்காரு. இவரை பார்த்து ஐயா வந்து இது மாதிரி அவருக்கு அவர் ஐயா சொல்லுவாரு, நல்லா பேசுவாரு கேட்டி எழுதிங்க. என்ன இப்படி சாக கண்டியும் குறைச்சிக்கிட்டானோ வாங்குறீங்களா, நான் வாங்க நம்பர் தரேன், அட்ரஸ் தரேன், எல்லாரும் போய் அம்மாட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி ஒரு இது மாதிரி ஐயா வந்து இப்படி சொன்னதோட இல்லை, திரும்ப ஒரு 6 மாதம் கழிச்சு இன்னொரு செய்தி சொன்னார் ஐயா என்கிட்ட. இங்க வா அப்படின்னாரு. இங்கே இவன் நம்மளா வந்து இங்கே கட்டியா, இங்க இருந்தா இங்க வேண்டாம்னு சொல்லி இங்கே வந்து கட்டியாச்சு. இங்கே கட்டினதுக்கு அப்புறம் சொன்னாரு, இங்க வா. என்னங்க ஐயா அப்படின்னு. இது எனக்கு நோய்க்கு மருந்து அப்படின்னு கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இந்த நோய் வந்ததுக்காக மருந்து உங்கள்கிட்ட சொன்ன சித்தர்கள் நோய் வராம இருக்க ஒன்றும் சொல்லலையா அப்படின்னு கேட்டார். சொல்லியிருக்காங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். அதுல ஒண்ணு தயார் பண்ணு, அது சுத்தமா கெமிக்கலா இருக்கக்கூடாது, 3 6 மாதமெல்லாம் சாப்பிடக்கூடாது, தொடர்ந்து 10 நாளுக்குள்ள சாப்பிடணும். மருந்துனே அதுக்கு பேர் இருக்கக்கூடாது, அது கெமிக்கல் ஒரு துளி கூட கலக்கக்கூடாது. அது மாதிரி தயார் பண்ணி கொண்டா நோயே அவங்களுக்கு வரக்கூடாது, வந்த நோய் போயிடணும் இந்த 6 நாள் அந்த 10 நாளுக்குள்ள. அது மாதிரி ரெடி பண்ணி கொண்டா அப்படின்னா எனக்கு ஒரே பதட்டம். என்னதான் ஐயா நம்மளை நினைச்சிருக்காரு, என்னதான் அவருடைய பார்வையில நம்ம எப்படித்தான் தெரியும் தெரியலையே, என்ன ஐயா அகத்தியரை கூட இந்த மாதிரி கேட்டதில்லை யாரும், இந்த மாதிரி கேட்கிறாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருந்து போனேன். ஆனாலும் ஐயா கேட்டதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போய் அங்க போய் தேடி பிடிச்சி பண்ணி ஏதோ நூல்களை புரட்டி வாய் பண்ணி ராத்திரி பகலா படிச்சுக்கிட்டே கிடந்து ஒன்றும் புரிவிடலை. கடைசியா சரி திருக்குறளை உங்க மருந்து சம்பந்தமா என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம்னு சொல்லி திருக்குறளை பார்த்தேன். அதுல வள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதாயினியம் ஒன்றுன்னு சொல்லியிருந்தார். அப்ப கூட இருந்தாலும் குறைச்சிருந்தாலும் நோய் வரும். அப்ப கூட நோய் வரும் அப்படின்னா அப்ப சரியா இருந்தா நோய் வராதுன்னு ஒரு வார்த்தை அதுக்குள்ள இருக்குல்ல, அர்த்தம் புரிஞ்சிருக்குல்ல. அப்ப நோய் வருங்கிறார். அப்ப மூணு சரியா இருந்தா நோய் வராது, அதானே அர்த்தம். அப்ப இது மூணு நம்ம சரி பண்ணுவோமே, நோய் வராம இருக்கட்டும், ஐயா சொன்னது இப்ப நிறைவேறுமே அப்படின்னு சொல்லி அந்த ரீதியில யோசிச்சு அதான் ஒரு மருந்தை ரெடி பண்ணி நான் சாப்பிட்டேன் முதல்ல. அப்போ வந்து நான் சாப்பிட்ற அந்த காலகட்டத்துல ஐயா எங்க வீட்டுக்காரர் இறந்து போய் நான் சாப்பிடாம அழுதுகிட்டே கிடந்து தெம்பு இல்லாம இருக்கேன். அப்ப அந்த மருந்து சாப்பிட்டு 2 மணிக்கெல்லாம் எனக்கு உடம்புல ஒரு ஆற்றல் தெரிஞ்சிச்சு, வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. ஆஹா நல்லா இருக்கே, உடம்பு நல்லா இருக்கே, ஒரு வலிமையா இருக்கே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டேன். அப்புறம் அக்கா அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். அசைவாக சொன்னேன் ஒரு 40 பேர் வந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் சொன்னேன் ஒரு 100 பேர் சாப்பிட்டாங்க. இதுல கவுன்சிலர் அவங்க இவங்க எல்லாம் எம்எல்ஏ குலசேகர சார் எல்லாரும் இப்படி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட் வாங்கிட்டு இருக்கையில அங்கே பேங்க்ல ஒருத்தர் அனந்தராமன் இருக்கார். அவர் சொன்னாரு, மதுரையில ஒரு காசிதாசன் ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் மாமனார் டாக்டர், அவர் மயங்க 3 பேரும் டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர். ஆனா அது உங்க மருந்தை பத்தி சொன்னேன், அவர் நான் சாப்பிடுறேங்கிறாரு. அவரும் உங்க தொலைபேசியில உங்களோட பேசுறதுக்காக போட்டு கொடுத்தார். நான் பேசிட்டு சொன்னேன், சார் சிவகங்கை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். சிவகங்கை வர முடியாதுமா என்னால அப்படின்னாரு. அப்ப நீங்க மருந்தை கொண்டாந்து கொடுங்கம்மா அப்படின்னாரு. அப்புறம் மருந்தை கொண்டு வந்து 3 நாளும் கொடுக்குறேன், ஆனா நீங்க மருந்து கொண்டாந்து கொடுக்குறோம் 10 பேர் நீங்க சாப்பிடணும், அசம்பிள் பண்ணணும். 10 பேர் அசம்பிள் பண்ணியிருக்கேன். சரின்ட்டார். சரிதான் ஒரு டேட்டை முடிவு பண்ணிட்டோம். அந்த டேட்டை நான் மருந்து தயார் பண்ணி கொண்டுட்டு போனேன். அங்கே வேணா அவர் சொன்னார், 9 பேர் ரெடி பண்ணிட்டேன், நீங்க 10 பேர் சொன்னீங்கன்ட்டு என் டிரைவரையும் சேர்த்துட்டேன் அப்படின்னா. ஏன்னா வீட்டில் அவர் 10 பேர் வெளியே, அவர் மனைவி வாங்கிக்க மாமனார் எல்லாரும் ரெடி பண்ணி, சமயக்காரமா 2 வேலைக்காரங்க எல்லாரும் ரெடி பண்ணிட்டார். 9 பேர் வந்து 9 டிரைவரையும் ரெடி பண்ணிட்டார். அப்புறம் நீங்க நாங்கள் பயந்து வருது எங்களுக்கு, நீங்க கூடவே இருங்க. நாங்கள் பொழுது இருந்துட்டு வந்துட்டேன். மறுநாள் கொடுத்தா நீங்க போங்க, நீங்க உங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லைன்ட்டாங்க. மறுநாள் கொடுத்துட்டு வந்துட்டேன். 3வது நாள் கொடுத்துட்டு வரும்போது அவர் எழுதி கொடுத்தார் டாக்டர். ஒரு 10 பாயிண்ட் போட்டு ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு அவர் கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்தார். அவர் லெட்டர் பேர்ல எழுதி கொடுத்தார்.
அதை கொண்டுக்கிட்டு இங்கே வந்து ஒரு 10-20 பேர்த்த ரிப்போர்ட் வாங்கியிருந்தேன். அதையும் கொண்டுக்கிட்டு ஐயாட்ட வந்தேன். இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடியறதுக்கு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. வந்தேன், ஐயா என்னம்மா முடிச்சுட்டியா அப்படின்னா, முடிச்சுட்டாங்க நான் உங்களை வந்து பார்க்கவே வந்தேன் அப்படின்னு காட்டு. இந்த டாக்டரோடெல்லாம் பார்த்தாரு. அதுக்கு நான் ஆரோக்கிய குடிநீர்னு பேர் வச்சிருந்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காருன்னு சொன்னார். உட்காரு அப்படின்னாரு. உட்கார்ந்தேன். எல்லாம் சரி, ஒண்ணு மட்டும் சரியில்லை அப்படின்னாரு. ஐயோ என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன ஐயா அப்படின்னு, பேரு மட்டும் சரியில்லை அப்படின்னாரு. அப்ப ஆரோக்கிய பானம் குடிநீர்னு வச்சிருக்கேன், ஆரோக்கிய பானம் நோக்கமா அப்படின்னு. பானம் அப்படின்னா அது வேற மனம் மாதிரி இருக்குது, பானம் தான் வைக்கக்கூடாது, ஆரோக்கிய அமுதம்னு வைக்க.
மது பானம்.
நீங்களே ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னா அப்ப ஆரோக்கிய அமுதம்னு வைக்க அப்படின்னாரு. ஆரோக்கிய அமுதம்னு சொல்லி பேர் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்துல ஒரு ஆடிட்டர் ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டாங்க. 2 நாள் சாப்பிட்டாங்க. மதுரையில இருந்து வந்து டெய்லி சாப்பிட்டு கார் எடுத்துட்டு திரும்ப மதுரைக்கு போயிடுவாங்க. சாப்பிட்டாங்க. 3வது நாள் வந்து சாப்பிட்றாங்க. அவங்கள பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு அவங்கள கேட்கிறேன், நீங்க 3 நாள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களே, ஒருத்தர் ஒருத்தர் நீங்க 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலும் மற்றவருக்கு என்ன கருத்து வந்துச்சு, நீங்க என்ன கலந்து வச்சு 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, 3 பேரும் அழகா இருக்கோம் அப்படின்னாங்க. உண்மையிலே அவங்க அழகாத்தே இருந்தாங்க. அதே என் கருத்துல பட்டது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மருந்து ஐயா சொல்லி தயார் பண்ணி அது பவுடர் ஃபார்ம்ல 8 நாள் சாப்பிட்ற மாதிரி அதை ரெடி பண்ணியிருக்கோம். 8 நாள் சாப்பிட்டாங்க எல்லா நோயும் ஏறத்தாழ போயிடும். இந்த மருந்தை நம்ம ஏங்கல்ஸ் அப்பா வந்து லெனின் சார் அங்கிருந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டா ரூம் வாடகை எவ்வளோன்னு சொல்லி அவர் பிள்ளை விட்டு யாரையும் கேட்டிருக்காரு. அவர் 2500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அவரு 2500 ரூபா 3 நாளைக்கு 2500 ரூபா போட்டு அது ஒரு 6000 7000 போட்டு மருந்துக்கு எவ்வளோ சொல்லி கேட்டாலும் மருந்துக்கு நான் 300 ரூபானே 300 ரூபா போட்டு அது 8000 9,000 வச்சு கொடுத்தாரு. நான் சொன்னேன் 300 ரூபா தான் மருந்து, 3 நாளைக்கு வந்து 900 ரூபா வரும், நீங்கள் ஒரு 500 ரூபா கொடுத்தா போதும், கொடுக்கணும் பிடிவாதம் பண்ண வேண்டாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் 5000மாவது வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் மட்டும் இல்லை, இன்னொரு 3 பேரை கூப்பிட்டு வந்திருந்தார். எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்தார். கொடுத்துட்டு போனார். அப்போ வந்து என்னன்னா, அப்போ சொன்னார், ரொம்ப அருமையாக ஆஸ்பத்திரி வளரும், இங்கேருந்து நான் ஒரு பெரிய கட்டுரை எழுதிட்டேன், அது ரொம்ப அருமையான இடமா இருக்கு, நல்ல ஒர்க் ஆகுது, எல்லாம் மைண்டு நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு நிறைய சொன்னார். தோட்டத்தை வந்து பார்த்துட்டு ஒரு கொட்டை காடு கிடந்துச்சு, அதை வந்து பார்த்துட்டு இது பசுமையான தோட்டமாகும்னு யோசனை சொன்னார். இப்போ அது பசுமையான தோட்டமா இருக்கு. ஆனா அவரதே நமக்கு இல்லை. இப்போ அவர் இல்லைன்னு நான் ரொம்ப ஐயா மாதிரி அவரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறேன். அப்படி இருக்கிற காலத்துல இந்த மாதிரி ஒரு நோக்கி தான் இப்போ பயணம் போயிட்டு இருக்கு. இந்த மருந்தை எல்லாருக்கும் கொடுத்துடணும். நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் உலகத்துல எந்த நாட்டுல இருந்தாலும் நம்ம தமிழ் மக்கள் அவ்வளவு பேருக்கு இந்த 8 நாள் மருந்தை கொடுத்துடணும். இதை இலவசமா கொடுக்கணும். நம்ம இங்க வந்து தங்குற மக்களுக்கு ஒரு 100 பேர் தங்குற மாதிரி ஆஸ்பத்திரி, 100 பேருக்கு சாப்பாடு. அவங்க வந்தோம்னா ஒரு பர்சுக்கு வேலையே இருக்கக்கூடாது, பர்சையை திறக்கக்கூடாது, சாப்பிட்டுட்டு மருந்தையை சாப்பிட்டுட்டு போகணும். அது மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை எனக்கு. அதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயாவுடைய அந்த என்னுடைய மனசை சொல்லிட்டு ஐயாவோட ஆசையை நிச்சயம் நிறைவேற்றுவாரு, ஆசி வழங்குவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்னா கொஞ்சம் வேற ஒரு ப்ரோக்ராம், முக்கியமான ப்ரோக்ராம் இருக்கீங்க. ரொம்ப வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம். 98 4 3 2 98 432 40 558. இதுக்கிடையில ஒரு சின்ன ஒரு செய்தி ஒண்ணு. மதுரைக்கு அன்னைக்கு தம்பி தான் வந்திருந்தாங்க, வெற்றிமாறன் வந்திருந்தாங்க. மதுரைக்கு ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு வானகத்திலிருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன சொன்னதுனாலே நான் மதுரைக்கே வந்தேன். இல்லைன்னா எங்கேயுமே நான் போறதில்லை, எந்த ப்ரோக்ராமையும் கலந்துக்கிறது இல்லை. மதுரைக்கு வந்து ஒரு 15 16 நாள் ஆச்சு இந்த நிகழ்ச்சி நடந்து. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சொல்றேன். 98 43 24 05 58. அப்ப என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் வந்து பின்னாடியே தெரிஞ்சாரு, அம்மா நீங்க ஐயாவோடவே பயணிச்சிருக்கிறீங்க, ஒரு 4 வார்த்தை ஐயாவை பத்தி சொல்லுங்க அப்படின்னு பின்னாடியே தெரிஞ்சாரு. நான் என்னென்னமோ சொல்லி பண்ணி பேசி தமிழ் மேடாத மேடை இல்லை, பேசாத ஊர் இல்லை. அதனால ஒன்றும் ரிசல்ட் ஒன்றும் பெரிய அளவுல இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. நானே சும்மா நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள இருக்கேன் பேசாம, என்னை ஆள விடுப்பா அப்படின்ட்டு போயிட்டேன். அம்மா என்னம்மா அப்படி நீங்க வெறுத்து போய் பேசலாம் எப்படிமான்னு பின்னாடியே தெரிஞ்சு விடலை. ஒரு இடத்துல உட்காந்துருக்கையில வந்து உட்காந்துக்கிட்டாரு. இப்ப சொல்லுங்கம்மா, இங்க ஒரு தோட இல்ல சத்தம் இல்லைன்னு உட்காந்துக்கிட்டாரு. நாங்க ஒரு விவசாய கூட்டம் போட்டோம், அதெல்லாம் பேசி கீசிட்டு வந்து உட்காந்துருந்தேன். அவர் வந்து புடிச்சுக்கிட்டாரு. சரின்ட்டு அப்ப எனக்கு ஒண்ணு என்ன எங்க ஆரம்பிச்சு முடிக்கிறதுன்னு நீ கேள்வி கேளு அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டாரு, நான் பதில் சொன்னேன். ஒரு 4 நிமிஷம் வீடியோ. ஒரு 5-6 நாள் கழிச்சு என் பையன், ரெண்டாவது பையன், நீ ஐயாவோட இருந்து ஒன்னும் சாதிக்கல, ஒன்னும் சாதிக்கல, நீ ஒன்னும் பண்ணல, நான் சாதிக்கல நாகரிகமா சொல்றேன், வேற மாதிரி பேட் வேர்ட்ஸ்னு சொல்லுவேன், அது மாதிரி சொல்லி பண்ணல, நீ என்ன பெரிய ஆளு அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பேன் எந்நேரமும். அவன் அங்க இருந்து ஒடியாந்தேன், அம்மா அப்படின்ட்டு ஒடியாந்தேன். யாருக்கும் வீடியோ தான் கொடுத்தீங்களா அப்படின்னேன். அவன் வரல அன்னைக்கு மதுரைக்கு. ஆமாப்பா, ஒரு வீடியோக்காரரு என்னம்மா லட்சக்கணக்கான பேர் பார்த்துட்டாருமா உலகம் பூரா அப்படி. 10 லட்சத்துக்கு
ஆமா,
30,000 கமெண்ட்ஸ், 30,000 லைக்ஸ் அப்படி போயிட்டு இருக்கு.
இங்கதான் இடையில தான்
4 நிமிஷம் பேசணும், 4 வார்த்தை. நம்ம தமிழ் மக்கள் நம்ம உணர்வு மாறல, நம்ம தமிழ் நாட்டே இருக்கிறோம்.
பொன்னமராவதி போகிற வண்டியில் போயிட்டு இடையில இறங்கணும். நான் வெயிட் பண்ணலாங்க.
நிச்சயமா நம்ம செய்வோம்.
சரி சரி
அது பெரிய பெரிய தளம் இது, தளம் இது. இதை பயன்படுத்தி நம்ம செய்வோம்.
சரி.
கண்டிப்பா. நன்றிங்கம்மா.
இது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க, எம்எஸ்எஃப் மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்னு சொல்லி அவர் எளிய மனிதர்களின், அது வந்து ஆர்கானிக்ன்றதுல எளிய மனிதர்களின் உணவகங்கள், உணவு தயாரிப்புகளை எடுத்துக்கொண்டு போறதுல அவங்க நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பிரபுன்னு சொல்லி அவர் நல்ல நல்ல நண்பர், நல்ல நண்பர் தான். அவர் அனுப்பிச்சுட்டார், சொன்னாரு நான் அன்னைக்கே போடுறேன் அப்படின்ட்டு போனாரு. போட்டாரு, நல்லா பெரிய அளவுல அது போயிருக்கு. ஆமா ஆமா, நன்றி. ஆ, ஆ,